கணேசாய நமக. முருகா சரணம். பைரவர் தோன்றிய வரலாறு. ஒரு காலத்தில் கோவில்களில் சன்னதி பூட்டியதும் பைரவர் சன்னதியில் சாவியை வைத்துவிட்டு சென்று விடுவர். அதை தொட்டவர்களின் வாழ்வு முடிந்து போகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக பைரவர் கருதப்பட்டார். இவரை வழிபடுவதற்கு உகந்த திதி தேய்பிறை அஷ்டமி. அதில் கார்த்திகை அஷ்டமி மிகவும் உயர்ந்தது. அபிதான சிந்தாமணி என்ற நூலில் பைரவர் வரலாறு கூறப்பட்டுள்ளது. தாருகாசுரன் என்பவன் இரவா வரம் வேண்டும் என சிவனிடம் கேட்டான். உயிருக்கு இறப்புண்டு என்ற சிவன் ஏதோ ஒரு பொருளால் இறப்பை வேண்டும்படி அவனிடம் கூறினார். அவன் அகங்காரத்துடன் ஒரு பெண்ணை தவிர தன்னை யாரும் அழிக்கக்கூடாது என்று வரம் பெற்றான். பலமிக்க தன்னை ஒரு பெண் என்ன செய்துவிட முடியும் என்பது அவனது எண்ணம். பல அட்டூழியங்கள் செய்த அவனுக்கு அழியும் காலம் வந்தது. தேவர்கள் சிவபார்வதியிடம் முறையிட்டனர். பார்வதி தேவி சிவன் விழுங்கிய ஆலகால விஷத்திலிருந்து கரைபடிந்த ஒரு சுடரை உருவாக்கினாள். அந்த சுடர் ஒரு பெண்ணாக வடிவெடுத்தது. காலம் விஷம் படிந்த அந்த பெண்ணுக்கு காளி என பெயர் சூட்டினாள். காளி தேவி கடும் கோபத்துடன் தாருகாசுரன் இருக்கும் திசை நோக்கி திரும்பினாள். அந்த கோபம் கனலாக வடிவெடுத்து சூரனை சுட்டெரித்தது. பின் அந்த கனலை ஒரு குழந்தையாக மாற்றிய காளி அதற்கு பாலூட்டினாள். அதன் பின் சிவபெருமான் காளியையும் அந்த குழந்தையையும் தன் உடலுடன் ஐக்கியமாக்கி கொண்டார். அப்போது அவரது உடலில் இருந்து காளியால் உருவாக்கப்பட்டது போல 8 குழந்தைகள் உருவாயின. அந்த 8ஐயும் உண்டாக்கிய சிவன் அந்த குழந்தைக்கு பைரவர் என பெயர் வைத்தார். காளி சிவன் ஐக்கியத்துடன் 8 மடங்கு சக்தியுடன் காலத்தை தன் உடலில் அடக்கிய அந்த குழந்தை கால பைரவர் எனப்பட்டு தற்போது கால பைரவர் ஆகியுள்ளது. இவரை தம் காவலுக்கு சிவபார்வதி நியமித்தனர். தெய்வங்களுக்கு காளை, சிங்கம், யானை, மயில் போன்ற வாகனங்கள் இருக்க பைரவருக்கு மட்டும் நாய் வாகனம் தரப்பட்டுள்ளது. சிலர் நாயை பஞ்சு மெத்தையில் படுக்க வைத்து பிஸ்கெட் கொடுத்து குழந்தை போல் வளர்ப்பர். சிலர் கண்டாலே கல்லெறிவர். இதுபோல் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எது வந்தாலும் அதை இறைவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும் என வேதங்கள் சொல்கின்றன. அந்த வேதத்தின் வடிவமாக நாய் வாகனம் கருதப்படுகிறது. நாய்க்கு வேத ஞானி என்ற பெயர் இருக்கிறது. பைரவரை தினசரி வணங்கினாலும் அஷ்டமி திதியில் வணங்குவது சிறப்பாகும். அன்றைய தினம் அஷ்டலட்சுமிகளும் வழிபடுவதாக புராண சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு அடைமொழி கொடுத்துள்ளனர். சித்திரை, ஸ்தானலட்சுமி, வைகாசி சதாவஷ்டமி, ஆனி பகவதாஷ்டமி, ஆடி நீலகண்ட அஷ்டமி, ஆவணி ஸ்தானு அஷ்டமி, புரட்டாசி சபுகா அஷ்டமி, ஐப்பசி ஈசான சிவாஷ்டமி, கார்த்திகை கால பைரவாஷ்டமி, மார்கழி சங்கராஷ்டமி, தை தேவாஷ்டமி, மாசி மகேஸ்வராஷ்டமி, பங்குனி திரியமகாஷ்டமி. இப்படி ஒவ்வொரு அஷ்டமி வழிபாடுகளுக்கும் தனி சிறப்புகள் உள்ளன. நவகிரக பைரவர். பைரவ பெருமான் ராகு கேது எனப்படும் பாம்புகளை பூநூலாக தரித்தும் சந்திரனை சிரசில் வைத்தும் சூலம் மழு பாசம் தண்டம் ஏந்தி காட்சி தருபவராகிறார். காலமே உருவான பைரவரின் திருவுருவத்தில் 12 ராசிகளும் அடக்கம். மேசராசி தலையிலும், ரிஷபராசி வாயிலும், மிதுன ராசி கைகளிலும், மார்பில் கடகமும், சிம்ம ராசி வயிற்றிலும், இடையில் கன்னியும், துலாம் ராசி புட்டத்திலும், லிங்கத்தில் விருச்சகமும், தனுசு ராசி தொடையிலும், முழந்தாளில் மகரமும், காலின் கீழ் கும்பமும், அடித்தளங்களில் மீனராசியும் உள்ளதாக சாஸ்திர ஜோதிட நூல்கள் தெரிவிக்கின்றன. அஷ்டமி செவ்வாய். தேய்பிறை அஷ்டமி நாள் செவ்வாய்க்கிழமை வருவது மிகவும் சிறப்பாகும். அன்றைய தினம் பைரவரை வணங்கி பிரார்த்திக்க கடன் தொல்லை தீரும், மன அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், கையில் காசு பணம் புரளும், செல்வ வளம் உண்டாகும், தடைப்பட்ட சுப காரியங்கள் இனிதே கூடி வரும். செவ்வாடை சாற்றி சிகப்பு அரளிப்பூ மாலை போட்டு வெல்லம் கலந்த பாயாசம், உளுந்து வடை, பால், தேன், பழம் வைத்து வெள்ளை பூசணிக்காயில் நெய்விட்டு தீபமேற்றி விபூதி அபிஷேகம் செய்து வழிபட சகல யோக பாக்கியங்களும் கூடி வரும். தேங்காய் மூடி விளக்கு. ஒரு முழு தேங்காயை உடைத்து அதில் குடும்பி இருக்கும் பக்கம் பீத்தால் அதில் 3 கண் போன்ற அமைப்பு இருக்கும். அந்த கண் பக்கம் இருக்கும் மூடியில் 5 விதமான எண்ணெய், அதாவது இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் சேர்த்து திரி போட்டு விளக்கேற்றி சனி தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி தாக்கங்கள் நீங்கும். போட்டி பொறாமை, வைத்தெரிச்சல் மூலம் வரக்கூடிய தோஷம் கழியும். காத்து கருப்பு, கெட்ட சேஷ்டைகள், துர் ஆவிகள் அண்டாது என்பது ஐதீகம். நாளை வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு மிகவும் உகந்த நாள். அன்றைய தினம் பைரவரை வணங்குவதால் லட்சுமி கடாட்சம் பெருகும். மேலும் நாளை திருவாதிரை நட்சத்திரத்துடன் வருவதால் கூடுதல் சிறப்பாகும். பைரவ காயத்ரி மந்திரம். ஓம் ஷவான வஜாய வித்மகே குல அஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த காயத்ரி அஷ்டமி வழிபாடு தினத்தில் 108 முறை சொல்லலாம். பைரவரை மூலவராக கொண்ட கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் தகட்டூரில் உள்ளது. இங்குள்ள பைரவர் முன் ஒரு எந்திரம் உள்ளது. இவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இங்கு பைரவாஷ்டமி விழா சிறப்பாக நடக்கும். தஞ்சாவூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி வழியாக வேதாரண்யம் செல்லும் வழியில் வாயுமேடு கிராமம் இருக்கிறது. இங்கிருந்து பிரியும் ரோட்டில் 2 கிலோமீட்டர் சென்றால் தகட்டூரை அடையலாம். கேரளாவில் உள்ள வைக்கம் மகாதேவர் கோவிலில் கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி மகாதேவாஷ்டமி என்ற பெயரில் விமர்சையாக நிகழ்த்துவர். அந்த நாளில் இங்கு அன்னதானம் செய்தால் பெரும் புண்ணியம் கிடைக்கும். இப்போதே பதிவு செய்தால் சில ஆண்டுகளுக்கு பின் தானம் செய்ய அனுமதி வழங்கப்படும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மொட்டை கோபுரம் அருகில் உள்ள பைரவர் சக்தி வாய்ந்தவர். சிவகங்கை மாவட்டம் திருப்பாசேத்தி திருநோக்கிய அழகிய நாதர் கோவிலில் உள்ள பைரவர் இரட்டை நாய்களுடன் காவல் செய்கிறார். பைரவருக்கு வடைமாலை, எலுமிச்சை மாலை அணிவிப்பது வழக்கம். கஷ்டங்கள் தீவிரமாகும் போது காவல் தெய்வமான பைரவரை வணங்குங்கள். அவை காற்றில் பறக்கும் பஞ்சாகிவிடும். பைரவர் வழிபாடு கைமேல் பலன் தரும். ஓம் ஸ்ரீ கால பைரவராய நமக. தினமும் 11 முறை பாராயணம் செய்ய சகல நன்மைகளும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கால பைரவராய நமக. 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 நன்றி.